Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்லா காரசாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி, அதுவும் கிராமத்து சுவையில் எந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பத்து சப்பாத்தி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு முறை கழுவி எடுத்த பிறகு ரெண்டாக கட் பண்ணி இது மாதிரி நீட்டு கம்பியில் சொருகி எடுத்துக்கங்க. சொருகி எடுத்து இதை அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இது மாதிரி ரெண்டு பீஸுமே சொருகிடுங்க. முழுசாக சுட்டு எடுத்திங்கன்னா டைம் எடுக்கும். அதெல்லாம் கட் பண்ணி சொருகிட்டு அதுக்கப்புறம் சுட்டு எடுங்க. சட்டுனே எல்லா சைடுமே வெந்து வந்துடும். இப்போ அப்படியே அடுப்பை ஆன் பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மேல் தோலுலாம் நல்லா கருகி வரணும். இதை சுட்டு எடுக்க பார்த்து பாதி அளவுக்கு கிழங்கு வெந்துடும். பாருங்கள், இது மாதிரி மேல் தோலுலாம் நல்லா கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இதை அப்படியே செய்யறதை விட இது மாதிரி சுட்டு எடுத்த பிறகு நம்ம செய்கிறப்ப தான் நல்ல மணமாகவும் சுவையாகவும் கிராமத்து சுவையில் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அப்படியே பிளேட்டில் மாற்றி லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு கத்தியால் இதோட மேல் தோலை சீவி எடுத்துடுங்க. சீவி எடுத்துட்டு இதை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் பாதி அளவு கிழங்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாவை வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரையே சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்து வதக்கிக்கங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட அரைக்கப்பளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கங்க. நீங்கள் துருவியும் சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காயும் சேர்த்து ஒரு முறை லைட்டாக வதங்கின பிறகு இதை அப்படியே எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மிக்சர் ஜாரில் மாற்றி லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதோட பத்து முந்திரி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப அதிகம் தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்து நல்லா மைய இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ செய்யறதுக்கு திரும்பவும் ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரிஞ்சலை சேர்த்துக்கங்க. கூடவே மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க.
சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. புதினா இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்ததும் இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ மசாலா சேர்த்து கலந்துட்டு இதில் நம்ம சுட்டு கட் பண்ணி எடுத்து வச்ச மரவள்ளிக்கிழங்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த மசாலாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி ஒரு முறை கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே வதக்கிட்டு தான் தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் தேங்காய் விழுதை சேர்த்து வதக்க வேண்டியதில்லை. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணீர், ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து மிக்சர் ஜாரில் அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்த பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். விசில் வரும்போதே பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வருங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டன் குழம்பே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான கிராமத்து சுவையில் காரசாரமான சைடிஷ் ரெடியாக எடுத்து இது ஒன்று இருந்தால் போதுங்க, பத்து சப்பாத்தி கூட போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. தோசை, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கன்னா போதும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சைடிஷ்ஷாக கொடுக்கலாம், மதியம் லஞ்சுக்கும் வச்சு அசத்தலாம். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.